ஓயாவில் ரூம். கடைசியில் அந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? நாட்களும் மாதங்களும் உருண்டோடிக்கொண்டு செல்ல இக்காலத்தில் உள்ள இளைஞர்கள் குறித்து பெற்றோர்களின் கவலையும் அதிகரித்து கொண்டே செல்கிறது. குறிப்பாக இதில் பெண் பிள்ளையை வைத்திருக்கும் பெற்றோருக்கு மட்டும்தான் பிரச்சனை. ஆண் பிள்ளையை வைத்திருக்கும் பெற்றோருக்கு எந்த கவலையும் இல்லை என்றும் கூற முடியாது. முன்பு அப்படி கூறப்பட்டது தற்பொழுது தவறாக பார்க்கப்படுகிறது. ஒரு பெண் பிள்ளைக்கு நல்லது கெட்டதை சொல்லி வளர்ப்பதை போன்று ஆண் பிள்ளைக்கும் நல்லது கெட்டதை சொல்லி வளர்க்க வேண்டும் என்ற சூழ்நிலைதான் தற்பொழுது உள்ளது. அது தவறு ஏதும் இல்லை. இருந்தாலும் சமூகத்தில் நடக்கும் பிரச்சனைகளையும் அது பல பெண்கள் சிக்கி தவிக்கும் சம்பவங்களும் தொடர்ந்து செய்திகளில் வெளியான வண்ணமே உள்ளது. அதே சமயத்தில் ஒரு பெண் ஏமாற்று வேலையில் இறங்கி பண மோசடியில் ஈடுபட்ட செய்திகளும் வெளியாகி கொண்டேதான் இருக்கிறது. ஆகவே இந்த சமூகத்தில் ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் கடந்த சில தினங்களாக வெளியாகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது அவை அனைத்தும் பத்தாது என பிள்ளைகளை வீட்டிற்கு வெளியே கூட அனுப்புவதற்கு பெற்றோர்கள் தயங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அதாவது கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட கோயம்புத்தூரில் ஒரு தனியார் கல்லூரியில் பயின்று வந்த முதுகலை இரண்டாம் வருட மாணவன் தன் கல்லூரியில் பயின்ற இரண்டு மாணவிகளை காதல் என்ற பெயரில் ஏமாற்றிவிட்டு மூன்றாவதாக ஒரு பெண்ணையும் தேடி பிடித்துள்ளார். மற்ற இரண்டு பெண்களிடம் காட்டிய அதே சில்மிஷத்தை இவரிடமும் காட்டலாம் என்று திட்டமிட்ட அந்த இளைஞனின் திட்டத்தை அறிந்து கொண்ட அந்த பெண் சுதாரித்து கொண்டு தனிமையில் வெளியே வர முடியாது என்று கூறியதோடு அவரிடம் பேசுவதையும் நிறுத்திவிட்டார். இதனால் மீண்டும் அந்த இளைஞன் விட்டு சென்ற இரண்டு பெண்களிடமே பாலியல் ரீதியாக துன்புறுத்தலில் ஈடுபட்டுள்ளார். இதற்கு மறுப்பு தெரிவித்தும் அந்த பெண்களுடன் தனிமையில் இருந்த பொழுது எடுத்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு விடுவதாக மிரட்டி வந்துள்ளார். இருந்தாலும் இந்த இரண்டு பெண்களும் காவல் நிலையத்தில் புகார் அளித்து அந்த இளைஞனை கைது செய்ய வைத்தனர். இந்த நிலையில் கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் ஒரு இளைஞன் ஒரு இளம் பெண்ணை அவசர சிகிச்சைக்காக அழைத்து வந்துள்ளார். அப்பொழுதுதான் தெரிய வந்துள்ளது அந்த பெண் ஏற்கனவே இறந்துவிட்டார் என்பது. இந்த செய்தியை அறிந்தவுடன் அந்த இளைஞன் பதற்றத்தில் அங்கிருந்து ஓட்டம் காண நினைத்த பொழுது சுற்றி இருந்த மருத்துவர்கள் அவரை பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்துள்ளனர். இதனை அடுத்து காவல்துறை அந்த இளைஞரிடம் மேற்கொண்ட விசாரணையில் அந்த இளைஞன் மயிலாடுதுறை பகுதியை சேர்ந்தவர் என்பதும் மயிலாடுதுறையில் ஒரு தனியார் கல்லூரியில் பயின்று வந்துள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் உயிரிழந்த பெண் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவர் என்பதும் இருவரும் காதலித்து வந்ததால் கல்லூரிக்கு செல்வதாக வீட்டில் பொய் கூறிவிட்டு கும்பகோணம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் ரூம் எடுத்து தங்கியுள்ளதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அது மட்டுமின்றி தங்கியிருந்த அறையில் மின்சாரம் தாக்கி அந்த இளம் பெண் உயிரிழந்ததாக அந்த இளைஞன் விசாரணையில் கூறியுள்ளார். இருப்பினும் அந்த இளைஞரும் இளம் பெண்ணும் ஹோட்டலுக்கு செல்லும் பொழுதும் ரூம் எடுத்ததும் எந்த சிசிடிவி காட்சிகளிலும் இடம்பெறவில்லை. கேட்டால் பணம் கொடுத்து சிசிடிவியை ஆஃப் செய்ய வைத்ததாகவும் தனியார் விடுதி தரப்பில் கூறப்படுகிறது. இருப்பினும் இளம்பெண் எப்படி இருந்தார் என்பது பிரேத பரிசோதனையில் தான் தெரியவரும் என்றும் கூறப்படுகின்றன. இப்படி வாரத்திற்கு இரண்டு மூன்று செய்திகள் தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்தையும் அதிர வைக்கும் வகையில் வெளியாகி வந்ததால் என்ன செய்வது, யாரிடம் அறிவுரை கூறுவது என்றே தெரியவில்லை என பெற்றோர்களும் சமூக ஆர்வலர்களும் தங்கள் குமுறலை முன்வைத்தது வருகின்றனர். அது மட்டுமின்றி ஆணும் பெண்ணும் கவனமாக மற்றவர்களுடன் பழக வேண்டும் என்றும் கூறி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.